Chhatrapati Shivaji வாழ்க்கை தலைமுறைகளுக்கு ஊக்கமளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மராட்டிய பேரரசை ஆட்சி செய்த மன்னர்களில் தலை சிறந்து விளங்கியவர் chhatrapati shivaji. இளம் வயதிலேயே திறமை பெற்ற போர் வீரனாகவும் சிறந்த ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் மற்றும் வல்லமை பெற்ற படை தளபதியாகவும் விளங்கியவர். இராணுவத்தில் சீர்திருத்தங்களை வகுத்து போர்களில் கொரில்லா உக்திகளை பயன்படுத்தி பல கோட்டைகளையும் பகுதிகளையும் கைப்பற்றி மராட்டிய பேரரசு விரிவடைய வித்திட்டவர். இவருடைய ஆட்சி காலம் தென்னிந்திய வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகிறது. அவரது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி விடுத்துள்ள எக்ஸ் பதிவில் சத்ரபதி சிவாஜி மகாராஜாவின் ஜெயந்தியை முன்னிட்டு அவருக்கு அஞ்சலி. தொலைநோக்கு தலைவர், அச்சமற்ற போர் வீரன், கலாச்சாரத்தின் பாதுகாவலர் மற்றும் நல்லாட்சியின் உருவகம் அவரது வாழ்க்கை தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கிறது என தெரிவித்துள்ளார்.